அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய Institute of Mathematical Sciences Chennai, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது இந்த ஐஎம்எஸ்சின்னு சொல்லுவாங்க, இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேத்தமெட்டிக்கல் சயின்சஸ் அப்படிங்கிற அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் கீழே உள்ள ஒரு நிறுவனம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சயின்டிஃபிக் ஆஃபீஸர் சி கிரேடில் ஒரு போஸ்ட், எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டு. அந்த பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தாயிரத்தி நூறுரூவா சம்பளம் வாங்குறாங்க. ஐம்பத்தாயிரத்தி நூறுரூவா, ஓகேங்களா? ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் இது. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற வந்து லாஸ்ட் டேட்டு முப்பது ஜூன், ஓகேங்களா? ஸோ ஐஎம்எஸ்சி டாட் ஆர்இஎஸ் டாட் இன்ல போய் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் ஆஃபீஸர் சி எலக்ட்ரிக்கல் பிரிவில் ஒரே ஒரு போஸ்ட் தான். எல்லா எல்லாரும் அப்ளை பண்ணலாம். அன்ரிசர்வ்டு போஸ்ட் தான். இதுக்கு என்ன தகுதி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கணும், ஓகேங்களா? அது வந்து சில பேருக்கு மட்டும்தான், எல்லாரும் கிடையாது. Then three years three years படிச்சிருந்தா போதும். டிப்ளமோ படிச்சிருந்தா போதும். டிப்ளமோ படிச்சிருந்தா போதுமானது. ட்ரிபிள் இயில் எட்டு வருஷம் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸில், ஓகேங்களா? இதுதான் அதனுடைய டீட்டெயிலு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைப்பாங்க, அப்புறம் இன்டர்வியூ வைப்பாங்க, அப்போ தான் போஸ்டிங் போடுவாங்க. அப்ளை பண்ணுற பார்த்தீங்கன்னா ஃபீஸு ஐநூறுரூபா. ஸோ ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இது தான் இதனுடைய டீட்டெயிலு. ஸோ எலக்ட்ரிக்கல் டிப்ளமோ முடித்த நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? வேறு எந்த விதமான கிடையாது. லா ஜூன் முப்பதாம் லாஸ்ட் டேட்டு. இதுதான் என்னுடைய மிக முக்கியமான டீட்டெயில். கன்ஃபார்ம் போஸ்ட் தான், அப்ளை பண்ணுங்கள். ஐஎம்எஸ்சி டாட் ஆர்இஎஸ் டாட் இன்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டவுட்னா தான் கமெண்ட்டில் கேளுங்க. ஏதாவது உங்கள் டவுட்னா இந்த நம்பர் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.